சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
நிரந்தரமான அமைதியை நமக்கு கொடுக்கிறவரும், நிம்மதிக்குரிய வழியை காண்பிக்க வந்தவரும், நித்திய ஜீவனை நமக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான செயலை செய்து முடித்தவருமா இருக்கிற என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகள் எவ்வளவு நம்மை தேவன் பக்கமாக இழுக்கிறார், வரவேற்கிறார், அழைக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிற சத்தியத்தை, விடுதலைக்குரிய மறுரூபத்துக்குரிய பாதையை ஆவியானவர் வெளிப்படுத்துவதற்காக கர்த்தரை துதிப்போம். தாவீது இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது அவர் எப்படிப்பட்ட விதமான ஒரு விருப்பத்தையும் ஆர்வத்தையும் ஆசையும் உடையவராக இருந்தார் என்பதை குறித்து உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். காரணம் என்னவென்றால், இந்த பூமியில் வாழ்கிற பொழுதே நாம் கர்த்தரை குறித்த காரியத்தில் எந்த அளவுக்கு அதிக தாகத்தை உடையவராக இருக்கிறோமோ அந்த தாகத்துக்கு ஏற்பகத்தான் நாம் அவருடைய பாதையிலே வளருகிற காரியம் நடக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தாவீது சங்கீதம் 27 4 முதல் 9 வசனங்கள் ஏற்கனவே வாசித்திருக்கிறேன். அதிலிருந்து நாம் பார்க்கிற குறிப்பு என்ன? தன்னுடைய வாழ்க்கையில் தான் உண்மையிலேயே எதை நாடுகிறவராக இருக்கிறார் என்பதை குறித்த காரியத்தை தாவீது இங்கே பகிர்ந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன் சொன்னார் இல்லையா? அப்போ அவருடைய நாடுதல் என்றால் உள்ளான விதத்தில் ஆசையோடு தேடுகிற ஒரு காரியம் தான் நாட்டம் என்று சொல்கிறோம். அவருக்கு ஐஸ்வர்யத்தின் மேலேயோ அல்லது இந்த பெரிய ராஜ்யம் நமக்கு இருக்கிறது, இந்த ராஜ்யத்தின் மூலமாக வருகிற காரியத்தையோ அல்லது எத்தனையோ மனிதர்கள் மூலமாக தன்னை பாராட்டுகிற காரியம், இது போன்ற காரியங்கள் மூலமாக வருகிற மகிமையை அல்ல. மாறாக இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் பணமோ ராஜ்யமோ மக்களுடைய புகழோ பாராட்டுக்களோ அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு கர்த்தர் தான், அவரையே நான் விரும்புகிறேன் என்று சொல்கிறார். கர்த்தரை விரும்புகிற காரியம் அவருக்குள்ள இது உள்ளுக்குள்ளாக பதிந்திருந்த பிரிக்கப்பட முடியாத மாறாத ஒரு விருப்பமாக இருந்ததை சொல்கிறார். அடுத்தவர் சொல்லும்பொழுது சொல்கிறார், நான் தேவனுடைய சமூகத்திலே தொடர்ந்து எப்பொழுது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. இன்றைக்கி உலகத்தில் கொஞ்ச நேரம் தேவ சமூகம், கொஞ்ச நேரம் ஜெபம், அப்புறம் அதை மறந்துட்டு வாழ்றதில்லை. தொடர்ந்து விடாமல் இடைவிடாமல் எந்த விதமான ஒரு இடைவெளியும் கொடுக்காம கர்த்தருடைய சமூகத்திலேயே நான் இருக்க விரும்புகிறேன்னு சொல்கிறார். அப்போது அப்படி இருக்க பொழுதுதான் அவருக்கு தெரியும், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும், கர்த்தருடைய அழகை நான் நோக்கி பார்க்க வேண்டும், அவருடைய ஆலயத்தில் இருந்து இன்னும் நான் ஆராய்ச்சி செய்ய விரும்புகிறேன்னு சொல்கிறார்ல. இந்த வார்த்தையில குறிக்கிறது, ஆலயத்தில் இருந்து ஆராய்ச்சி செய்வது என்பது உலக ரீதியான கண்டுபிடிப்புகள் அல்ல. வேதத்துக்குள் இருக்கிற தேவனுடைய இருதயம், தேவனை குறித்த குணாதிசயம், தேவனுடைய மகத்துவம், இந்த வேதத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறதுக்கு சிறந்த ஒரு சூழல் ஆலயம் என்று சொல்லுகிறார். அல்லது தேவ பிரசன்னத்துக்கு துணை போகிற ஒரு நல்ல சுற்றுச்சூழல் என்று சொல்லுகிறார். அந்த ஆலயத்திலிருந்து நான் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்க விரும்புகிறேன். என்ன, இன்னும் கர்த்தருடைய அழகை குறித்து நான் அறிய வேண்டும், இன்னும் கர்த்தருடைய மகிமைக்குரிய கோணங்களை நான் பார்க்க வேண்டும், இப்படி வருகிற பொழுது அந்த மகிமையை நாம் பார்க்கும் பொழுது, நோக்கி பார்க்கும் பொழுது நாமும் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். மறந்து விடாதீங்க, மறுரூபமாகுதல் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில் எப்பொழுது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட பொழுது எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இப்போவும் இருக்கிறேன், இத்தனை வருஷங்கள் ஆகியும் அதே மாதிரி தான் நான் இருக்கிறேன்னு சொல்வது அல்ல. அல்லது ரட்சிக்கப்பட முன்னாடி இருந்த அந்த காரியம் தான் இப்போ எனக்குள்ள வருகிறது என்பதை விட ஒரு மாற்றம் தெய்வீகமான காரியம், திவ்யத்துக்கு ஏதுவான காரியம், அது நடக்கும் பொழுது அது ஆசீர்வாதமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நல்ல வேளையிலே எங்கள் வாழ்க்கையில் தாவீதினுடைய இருதயத்தை குறித்தும் அவருடைய இருதயத்தின் விருப்பத்தை குறித்தும் நாங்கள் பார்க்கிற இந்த சிறிய தியான பகுதியில் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளும் இதே விதமான ஆர்வம், ஆசை, விருப்பம் பெருகுவதை காணப்பண்ணும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.